Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே அரசு வழங்கிய நிலத்திற்கு பட்டா கோரி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள விசனூர் கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்கள் தங்கள் குடியிருக்கும் வீடுகளுக்கு பட்டா வழங்க கோரி சிவகங்கை ஆட்சியர் அலுவலகத்தை சந்தித்து மனு அளிக்க வந்துள்ளனர். இவரிடம் கூடுதல் தகவலை கேட்கலாம். வணக்கம். இப்ப என்ன பிரச்சனைக்காண்டி இங்க வந்திருக்கேன்?
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி தாலுகாவில் வந்து விசவனூர் கிராமத்தில் சுமார் ஆதி திராவிடர்கள் ஒரு 28 பேர் வாழ்ந்து வர்றாங்க. அவங்களுக்கு விளையாட்டு திடல் எல்லாமே அரசால் ஒதுக்கீடு பண்ணியிருக்கு. வீடு பூரா பழுதடைஞ்சு அவங்க பராமரிப்பு பண்ண முடியாமல் மேலே வீட்டு லோன் வாங்கினா வீடு கட்டலாம், அதுவும் கட்ட முடியாமல் ரொம்ப தத்தளிக்கிறாங்க. ஒரு வீடு இருந்தால் தான் ஒரு பையனுக்கு வயசுக்கு வந்து அந்த பையன் திருமணம் ஆகணும்னா அந்த வீடு நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி 40 ஆண்டுகளாக தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இப்போ வந்து அந்த காலனி மக்கள் எல்லாருமே மாவட்ட ஆட்சியரை சந்தித்து ஒரு மனுவை கொடுத்து பட்டா எங்களுக்கு வழங்குங்கன்னு கேட்டு வந்திருக்கோம்.
சார், சிவகங்கை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். விசனூர் கிராமம். எங்களுக்கு வீடு வசதிலாம் இல்லை. அம்புடு மழைக்கு இடிஞ்சு போய் நிற்கிது சார். நாங்கள் 2 பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கோம். கட்டி கொடுக்கலாம் முடியாது, படிக்க வைக்க முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வீடு வாசல் கட்டி கொடுக்கணும், பட்டா இருக்கிறங்காண்டி நாங்கள் வந்திருக்கோம் பார்க்குறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பட்டா கோரி வந்து மனு அளித்துள்ளனர். இந்த பட்டா இல்லாதனால வந்து இவர்களது வீடு வந்து முழுமையாக பராமரிக்க முடியவில்லை என்றும் பல்வேறு காரணங்களை கூறி வந்து இந்த மனு அளித்துள்ளனர். இவர்களுக்கு வந்து விரைவில் இந்த பட்டா வழங்கப்பட வேண்டும் என்பதே வந்து இவர்களோட பிரதான கோரிக்கையாக உள்ளது. சே சுப்பிரமணியன், News7 Tamil, சிவகங்கை.